வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் அன் ஸ்ரீ அன்னையின் அருளால் அன்பர் ஒருவர் வாழ்க்கையில் நிகழ்ந்த அற்புத அனுபவங்களை தான் நாம் இன்றைய பதிவில் உண்மை சம்பவத்தை பார்க்க போகின்றோம். ஒரு தம்பதியர், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை ஒரு நான்கு வருட காலத்திற்கு முன்னாடியே அறிந்திருந்தார்கள். ஆனால் அவங்க வந்து அது பெருசாக எடுத்துக்கலை எடுத்துக்கல அவங்கள பற்றி கேட்டதோடு விட்டுட்டாங்க. நான்கு வருடம் கழித்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பண கஷ்டம் ஏற்பட்டது, ரொம்ப கடன் அதிகமானது. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டக்கூட அவங்களால முடியலை. இந்த காலகட்டத்தில் அவங்க கஷ்டத்திற்கு கஷ்டம் வந்து அளவுக்கு மீறி போகவும் அவங்க மனம் நொந்து போயிருந்த சமயம் அந்த அன்பரின் கணவருக்கு தெரிஞ்சவங்க மூலமாக ஸ்ரீ அன்னையை பற்றி மறுபடியும் அவங்க அறி அறிந்து கொண்டார்கள். அப்போ ஏ நான்கு வருடத்துக்கு முன்னாடி ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி ஒருவர் மூலம் நாங்கள் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் நாங்கள் அதை வந்து பெருசாக நாங்கள் எடுத்துக்கலை. நாங்கள் வந்து அதுக்கப்புறம் அவங்கள வழிபடவும் இல்லை. கேட்டதோடு நாங்கள் அப்படியே நிறுத்திட்டோம். மறுபடியும் எங்கள் கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே எங்ககிட்ட வந்த மாதிரி இருக்கு என்று அந்த அன்பர் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றி முழு விவரமும் சொல்லி அவங்க கையில் ஒரு புத்தகமும் கொடுக்குறாரு. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க முறையாக வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரந்தி அரவிந்தரை பற்றி அவங்க கொஞ்சம் கொஞ்சம் அந்த புத்தகங்களை படிக்க ஆரம்பித்தாங்க. டி நகரில் மா டி நகரில் உள்ள தியான கூடத்துக்கு போ போனாங்க. போய் அங்கே வந்து அங்கே சொற்பொழிவுகள் வந்து நடக்கும், கூட்டு பிரார்த்தனைகள் நடக்கும். அங்கு வந்து அடிக்கடி போய் பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தார்கள். ஸ்ரீ அன்னையின் வழிமுறைகளை நிறைய விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போது அவங்க ஒரு முடிவு பண்ணாங்க, நாம் வாங்கிய கடனை முதல்ல நம்ம அடைக்கணும். அதற்கான வழி ஸ்ரீ அன்னையின் வழி அதுதான். நான் ஒருத்தர்கிட்ட வாங்கின கடனை நம்ம அடைக்கணுன்றத முதல் முடிவு பண்ணாங்க, அந்த கடனை அடைக்க வேண்டும் என்று. அதற்காக பியூட்டி பார்லர் அவங்க திறக்கலான்னு சொல்லிட்டு முடிவு செய்கிறாங்க. அதன்படியே அழகு நிலையம் ஆரம்பிக்க ஸ்ரீ அன்னையிடம் பிரார்த்தனை செய்து அதற்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு ரொம்ப சுலபமாக கஷ்டமே இல்லாமல் அழகு நிலையம், சிரமப்பட்டாலும் வர வேண்டிய பணம் அந்த நேரத்தில் அவங்க கிடச்சதை அப்புறம் ஒரு அழகு, அதாவது பியூட்டி பார்லர் ஒன்று ஆரம்பித்தாங்க. அதில் வரும் வருமானத்தை குடும்பத்துக்கு போக சிறுக சிறுக சேர்த்து அவங்க கடனை முதல்ல அடைச்சாங்க. அவங்க மனம் வந்து கடனை அடைக்க வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். ஸ்ரீ அன்னை கிட்ட அதன்படி சமர்ப்பணம் செய்து வந்தார்கள். அதற்கான முயற்சி நான் அவங்க சமர்ப்பணம் செய்தால் போதும், அவங்களுக்கு வந்து அதற்கான முயற்சியை வந்து ஸ்ரீ அன்னை கொடுப்பாங்க, வழிவகுத்து கொடுப்பாங்க. அவங்க முயற்சி எடுத்தாங்க, அழகு நிலையம் வச்சாங்க. அதன்படி அதில் நல்ல லாபம் கிடைத்தது. அதை வந்து கடன் வந்து அவங்களுக்கு அடைக்க ஆரம்பித்தார்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைச்சாங்க. கடைசியில் அவங்க கிட்ட இருக்கிற முழு கடனும் அவங்க அடைச்சிட்டாங்க. இவரின் மகனுக்கும் மகளுக்கு ஸ்ரீ அன்னையின் அருளால் அவங்க படித்து நல்ல வேலையில் அவங்களுக்கு கிடச்சதா அவங்களுக்கு திருமணமும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அருளால் நடைபெற்றது. தற்பொழுது அவங்க நல்ல வேலையிலையும் இருக்கிறாங்க. கடனை அடைக்க ஆர்வமாக முயன்றால் கடன் அடைந்து வருமானம் பெருகும் என்பதை அவங்க இதன் மூலம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்பாவின் சொற்கள் தங்கள் வாழ்வில் பலித்தது என்று கூறினார்கள். அப்பா என்பது ஸ்ரீ பகவான் அரவிந்தரையும் ஸ்ரீ கர்மயோகி ஐயா அவர்களையும் குறிப்பிடுறாங்க. தியான மையம் சேவையால் ஏற்பட்ட முன்னோ முன்னேற்றம். ஸ்ரீ டி நகரில் நானும் சொல்லியிருக்கேன், டி நகரில் இருக்கிற தியான மையத்தில் நிறைய சொற்பொழிவுகள் அவங்க நடத்துவாங்க, கூட்டு பிரார்த்தனை நடத்துவாங்க, விசேஷ தினங்களில் வந்து அவங்க நிறைய நிகழ்ச்சிகள் வந்து நடத்துகிறாங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி சாவித்திரி புத்தகம் படித்து அதில் தமிழாக்கம் விளக்கங்கள் சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து அவங்க வந்து தொடர்ந்து வந்து போக ஆரம்பித்தாங்க. அங்கே போய் சேவை செய்ய ஆரம்பித்தாங்க. தங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் தந்ததே தந்ததே வருமானத்தை பெருக்கியது என்று அந்த அன்பர் வந்து சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வாக்கில் மாதந்தோறும் ஒரு அன்பரின் இல்லத்தில் புத்தக வாசிப்பு நடைபெறும். புத்தகம்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றிய புத்தகம், சாவித்திரி அந்த மாதிரி புத்தகம். அவ்வகையில் ஒரு முறை மறுநாள் அவர்கள் வீட்டில் நடைபெற ஏற்பாடு. இந்த அன்பர் வீட்டில் புத்தகம் படிக்கிற நிகழ்வு வந்து நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கல்லூரியில் இறுதி ஆண்டு இள இளங்கலை பட்டப்படிப்பில் படித்து வரும் இவரது மகள் தோழிகளின் வற்புறுத்தலினால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் நேர்காணல் ஒன்றிற்கு சென்றார். எழுத்துத் தேர்வு எழுதும்போது ஸ்ரீ அன்னையை அழைத்து எழுதி எழுதியதாக கூறினார். அவர் எதிர்பாரா வண்ணம் விப்ரோவில் வேலை அவருக்கு கிடைத்தது. அந்த நிறுவனம் இவரது இவருடைய மேல் படிப்புக்கு உதவுவதாக கூறினார்கள்.
பிரதிபலன் பாராமல் செய்த உதவி. தியான மையத்திற்கு வரும் அன்னையின் ஸ்ரீ அன்னையின் அன்பர் ஒருவர் தன் மனைவியை மருத்துவமனையில் சேர்த்திருந்தார். அவர் வீடு தொலை தூரத்தில் இருப்பதால் அவருடைய மனைவி மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பும் வரை தங்கள் வீட்டிலேயே தங்கிக் கொள்ளும்படி சொன்னார். நவ ம அதாவது ஸ்ரீ தியான மையத்திற்கு வரும் ஸ்ரீ அன்னை அன்பர் ஒருவர் அவங்க மனைவியை வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க. அவங்க வீடும் ஆஸ்பத்திரியும் ரொம்ப தூரம் இருக்கு. அப்போது அந்த அவர் வீடு தொலைவில் இருப்பதால் அவருடைய மனைவி மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பும் வரை தங்கள் வீட்டில் தங்கிக் கொள்ளும்படி நவமணின்றவங்க சொல்கிறாங்க. ஸ்ரீ அன்னை அன்பர் அவர் வீட்டில் தங்கினார். ஒரு வாரம் கழித்து மணி மனைவிக்கு சிகிச்சை முடிந்து அவர் அவர்களது வீட்டிற்கு திரும்பினார். மறுநாளே நவமணி அவர்களின் அண்ணன் இவரை இவரை அழைத்து விலை உயர்ந்த புகைப்பட கருவியை வாங்கி கொடுத்தார். பிரதிபலன் பாராமல் செய்த உதவிக்கு வாழ்க்கை பரிசு தந்தது என்று அந்த அன்னையின் அன்பருக்கு நன்றி கூறினார் நவமணி. அவனது மகள் விப்ரோவில் வேலை பார்த்த பிறகு பெல்ஜியம் செல்ல வாய்ப்பு கிடைத்தது. அங்கு சென்று வேலை பார்த்தார். அங்கே வீடு வாங்கினார். லைஃப் டிவிஷனை ஆர்வமாக படித்தார். படித்து முடித்தார். அவருக்கு திருமணமும் நடந்தது நடந்தது. பிரான்ஸ் பயணம். மகளுக்கு திருமணமானது முதலில் சென்றது பிரான்ஸ் நாட்டிற்கு. இவரும் அந்நாட்டுக்கு பிரயாணம் செய்தார். ஸ்ரீ அன்னை பிறந்த நாட்டை பார்க்க வேண்டும் என்ற ஆசை. பிரான்ஸ் நாட்டில் தான் பிரான்ஸ் நாட்டில் தான் ஸ்ரீ அன்னை பிறந்தாங்க. ஸ்ரீ அன்னை வாழ்ந்த இடம் தற்பொழுது ஒரு வணி வணிக வளாகமாக உள்ளதை பார்த்தார்.
ஒரு.
அந்த இடத்தை பார்த்து பரவசப்பட்டு போனார். மகனின் வாழ்க்கையில் செயல்பட்ட ஸ்ரீ அன்னையின் அருள். திருமணத்திற்கு பெண் பார்க்க சென்றார். முற்றம் தாழ்வாரம் என்று அமைந்திருந்த ஒரு கிராமத்து வீடு. மாடத்தில் ஒரு சிறிய புகைப்படம், ஸ்ரீ அன்னையின் புகைப்படம். பார்த்ததும் ஆச்சரியப்பட்டு போனார். நவமணி யாரோ கொடுத்த போட்டோ என்று ஸ்ரீ அன்னையை பற்றி அறியாமல் தினமும் பூ வைத்து வந்திருக்கிறார். பெண்ணும் பிடித்து போகவே அந்த பெண்ணை தன் மகனுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். திருமணம் ஆகி பத்து வருடங்கள் ஆன பின்னரும் குழந்தை இல்லாமல் இருந்தது. ஸ்ரீ அன்னையிடம் பிரார்த்தனை செய்தார். குழந்தையும் பிறந்தது. மருமகனின் வாழ்க்கையில் ஸ்ரீ அன்னையின் அருள் செயல்பட்டது. இவரது அக்கா மகன் பிஇ முடித்துவிட்டு சிறிய வேலையில இருந்தாராம். ஸ்ரீ அன்னை மீது நம்பிக்கை இல்லை, சிறிய சம்பளம் என்பதால் மனக்கவலையில் இருந்தாராம். சொந்தக்காரர் ஒருவர் மூலம் வேலை வாய்ப்பு இருப்பதை இவருக்கு தெரிய வந்ததாம். நேர்முக தேர்வுக்கு சென்றார். வைப்பு தொகை செலுத்த வேண்டி இருந்தது.
மற்றொரு அவருக்கு தெரிஞ்ச சொந்தக்காரர்கிட்ட அந்த உதவித்தொகையை கேட்டிருக்காரு. உதவித்தொகை அவர்கிட்ட இருந்து வாங்கி அந்த தொகையை கொடுத்து வேலையில் சேர்ந்துட்டார். ஒரு ஒரு மாதம் கழித்து நவமணியிடம் இதை பற்றி சொல்லும்படி கேட்டு அன்றே தான் வேலை பார்க்கும் அலுவலகத்தில் மணிக்கு ஒரு முறை சமர்ப்பணம் செய்ய ஆரம்பித்தாராம். அதாவது நம்பிக்கையே கிடையாது. அடுத்து வந்து அவங்க மனைவி நவமணி அவங்க சொல்கிறாங்க, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல் நல்லா நடக்கும்னு சொல்லிட்டான். ஐந்து மணி நேரம் கழித்து அவரது அலுவலகத்தில் அவரும் அந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஐந்து மணி நேரம் ஒரு முறை சமர்ப்பணம் செய்ய ஆரம்பித்தார். ஐந்து மணி நேரம் ஆயிடுத்து அவர் சமர்ப்பணம். ஒரு மணி, அதாவது ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை தம் பிரார்த்தனையை சொல்லி வந்தார். அந்த மாதிரி அவர் ஒரு ஒன்று டு ரெண்டு, ரெண்டு டு மூணு, மூணு டு நாலு அப்படின்னு காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா ஒம்பது டு பத்து மணி ஒரு குறிப்பிட்ட டைம். எட்டு மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா எட்டு டு ஒம்பது, அப்புறம் ஒம்பது டு பத்து, அந்த ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை நம்ம பார பிரார்த்தனை நடக்கு. நம்ம ஒரு பிரார்த்தனை வச்சு சொல்லணும். நிறைய பிரார்த்தனை சொல்வதை விட உங்கள் மகளுக்கு திருமணம் ஆக வேண்டும் என்று ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை, அந்த மாதிரி உதாரணத்துக்கு நான் சொன்னேன், ஒரு பிரார்த்தனையை வைக்கிறேன். அந்த மாதிரி இவங்களும் வந்து சமர்ப்பணம் செய்து ஒரு மணிக்கு ஒரு முறை பிரார்த்தனை சொல்லிட்டு வரேன். ஐந்து மணி நேரம்தான் ஆயிருக்கு. அவரது அலுவலகத்தில் அமெரிக்கா செல்லும் பணியாளர்கள் பட்டியலில் இவர் பெயரும் இருப்பதாக தெரிய வந்தது. அமெரிக்கா செல்ல வாய்ப்பு கிடைத்தது. மறுநாள் இரவே பிரயாணம் செய்தார். ஸ்ரீ அன்னை மீது அவருக்கு முழுமையாக நம்பிக்கை வந்தது. ஐந்து மாதங்கள் கழித்து இந்தியா வந்தார். மறுபடியும் அமெரிக்கா செல்ல வேண்டும் என்று ஸ்ரீ அன்னையிடம் பிரார்த்தனை செய்தார். இரு மாதங்களில் மீண்டும் செல்ல வாய்ப்பு கிடைத்தது. சென்றவர் அங்கேயே செட்டில் ஆகிவிட்டார். அப்பா புத்தகங்களை படிப்பது வழக்கம். அவரது வீட்டில் சிம்பல் போட்டு புஷ்பாஞ்சலி செய்கிறார். அதாவது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட சிம்பல் வந்து நம்ம அந்த மாதிரி வரைஞ்சி அதில் புஷ்பங்களை அடி அடுக்கி நம்ம பிரார்த்தனை செய்கிறது புஷ்பாஞ்சலி. இப்படி பல அனுபவங்கள் என்று ஸ்ரீ அன்னைக்கு கோடான கோடி நன்றி. தன் வாழ்வில் நடந்தவற்றை நினைவு கூர்ந்தார் அந்த அன்பர். உங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த அன்பர் மட்டும் இல்லைங்க, எத்தனையோ அன்பர்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அருளால் அருள்மலை அவங்க வந்து அவங்களோட அனுக்கிரகம் பெற்று நல்லா சேமமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.